Study princess பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ் கட்டுரை. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதுக. இதுதான் ஃப ஃபர்ஸ்ட் கொஷின். அது கீழே நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு ஹெட்டிங் எழுதியாச்சு. அதுக்கும் கீழே குறிப்பு சட்டகம்னு போட்டு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் முன்னுரை, செகண்ட் பாயிண்ட் நோய் வர காரணங்கள், தேர்ட் பாயிண்ட் வருமுன் காத்தல், ஃபோர்த் பாயிண்ட் உணவும் மருந்தும், ஃபிஃப்த் பாயிண்ட் உடற்பயிற்சியின் தேவை, சிக்ஸ்த் பாயிண்ட் முடிவுரை. முன்னுரைன்னு போட்டு ஊன் உடம்பு ஓர் ஆலயம், உடம்பை வளர்த்தேன் உயிரை வளர்த்தேன் என்பது திருமூலர் வாக்கு. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்பது பழமொழி. எனவே நாம் ஆரோக்கியமாக வாழ உடற்பயிற்சி, உணவு போன்றவற்றில் கவனம் செலுத்த வேண்டும். நோய் வர காரணங்கள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் உடற்பயிற்சி இன்மை, செகண்ட் பாயிண்ட் அசுத்த நீரை பருகுதல், தேர்ட் பாயிண்ட் இரவு வெகு நேரம் கண் விழித்திருத்தல், ஃபோர்த் பாயிண்ட் ஓய்வின்றி உழைத்தல். இவையே நோய் வர காரணங்களாகும். வருமுன் காத்தல். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்த நோயை தடுப்பது நல்லதென்றால் வருமுன் காத்தல் மிக நல்லது. செகண்ட் பாயிண்ட் நோயை உண்டாக்காத உணவை விரும்பி உண்ணுங்கள். தேர்ட் பாயிண்ட் விஷம் என்று தெரிந்தாலும் விஷம் என்று தெரிந்தால் விலகி நில்லுங்கள், நல்வாழ்வு நம் வசமாகும். உணவும் மருந்தும். நாம் உண்ணுகின்ற உணவை மருந்து போல எண்ணி உண்டால் மருந்தினை உணவாக உட்கொள்ளும் வாழ்க்கை நமது நமக்கு வர வராது. உடற்பயிற்சியின் தேவை. ஓடி விளையாடு, மாலை முழுவதும் விளையாடு என்பன உடலினை உறுதி செய்ய பாரதி கூறும் வழிமுறைகள். உடற்பயிற்சியால் இரத்த ஓட்டம் சீராகும், உடலின் கழிவுப் பொருட்கள் வெளியேறும். முடிவுரை. இறைவன் வழங்கிய அருட்கொடையே நமது உடல். அதனை காப்பதே முதற் கடமை. சுவரை வைத்துதான் சித்திரம் வரைய வேண்டும், உடலை வைத்துதான் உயிரை பேண வேண்டும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.